Kumbakonam Muthu cycle mart வழங்கும் அகமகிழ யோகா யோகா தின சிறப்பு நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட். யோகா தினத்தை ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்தோடு கொண்டாடுவோம்.
பொன்விழா ஆண்டை நோக்கி தடம் பதிக்கும் நிறுவனம் கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட்.
புத்தம் புதிய மாடல் சைக்கிள்கள், அனைத்து வகை கம்பெனி சைக்கிள்கள் வாங்க முத்து சைக்கிள் மார்ட், கும்பகோணம்.
அனைத்து கம்பெனிகளின் அங்கீகாரம் பெற்ற மொத்த விற்பனையாளர் முத்து சைக்கிள் மார்ட், கும்பகோணம்.
அகமகிழ யோகா வழங்குகிறார் தஞ்சாவூர் யோகா பயிற்றுனர் வே பொய்யாமொழி அவர்கள்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா யோகா செய்வதற்கு இந்த நேரம் சரியானது, இந்த இடம் முக்கியமானது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு பேருந்தில் பயணம் செய்யும்போது கூட நம்ம வந்து ஒரு தியானம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. பேருந்தில் நீ எனக்கு ஜன்னல் ஓரம்னு பாட்டே இருக்குது. ஜன்னல் ஓரம் உட்காந்து வேடிக்கை பார்க்குறது ஒரு பேரானந்தம். ஆனால் பேருந்தில் உட்காந்து வேடிக்கை பார்க்க தோணுமே தவிர மனதை ஒடுங்க வைக்க முடியுமா?
முடியுங்க ஐயா. ஒரு யோகாவை வந்து விருப்பத்தோடு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது எதுவுமே சாத்தியம். இன்னும் எளிமையாக அதை பற்றி சொல்லணும்னா, ஒரு காதலிக்க ஆரம்பிக்கிற பையன்கிட்ட போய் எந்த நேரம் காதலுக்கு உகந்த நேரம் அப்படின்லாம் நம்ம கேட்க முடியாது.
ம்,
எந்த நேரம் கிடைச்சாலும் அவர் வந்து அவருடைய காதலியை பார்க்குறதுக்கு ஆர்வமாக தான் இருப்பார். அது எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்தினுடைய சூழ்நிலைகளை மறந்து அவர் காதலியோடு பேச ஆரம்பிப்பார். அப்போ யார் ஒருத்தர் உள்ளுக்குள்ளார அந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டுங்கிற விருப்பத்தோட ஒரு அந்த பயிற்சியை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு இடம் பொருள்லாம் ஒரு பொருட்டே அல்ல.
அந்த தாகத்தோடு வரணும்.
இது ஒரு பக்கம்.
தேடல் இல்லை அப்படின்னா
தேடலை உருவாக்க ஒரு குருவால் முடியும் முடியும்.
முடியுமா? ம்,
அதுதான் குருவோடைய சிறப்பு. இந்த தேடல் ஏன் இல்லாமல் போகுதுன்னா, அது மேலே வேற சில விஷயங்கள் மூடிக்கிட்டு இருக்கிறதுனால. அந்த விஷயங்களை நீக்கிவிட்டால் தேடல் வரும். அதையும் எப்படி எடுத்துக்காட்டாக சொல்லலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, அதுக்கு பசிக்கல, சரியாக சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் ஒரு சித்த வைத்தியர்கிட்ட கூப்பிட்டு போனீங்கன்னா முதல்ல அதுக்கு வந்து பசி எடுக்க மருந்து கொடுக்க மாட்டார், பேதி மருந்து கொடுப்பார். என்ன காரணம்னா, வேறு சில டாக்ஸின்ஸ், வேறு சில நச்சு பொருள்கள் வந்து அங்கே தேங்கி நின்றுக்கிட்டு அதுக்கு பசி எடுக்க வைக்கல, தேட வைக்கல உணவை.
கழிவுகள்,
அந்த கழிவுப் பொருள்களை நீக்கிவிட்டாலே தானாகவே நம்முடைய சிஸ்டம் என்ன பண்ணுது, தனக்கு தேவையானதை தேட ஆரம்பிக்குது. அது மாதிரி மனதில் இருக்கிற கழிவுகளை நீக்கினாலே மனசு உண்மையை தேட ஆரம்பிக்கும்.
மனதில் இருக்கக்கூடிய கழிவுன்னா நீங்கள் எதை சொல்கிறீங்க?
மனசில் இருக்கக்கூடிய கழிவுன்னா நம்ம அன்றாட செயல்பாடுகள்னால மனசில் ஏற்படக்கூடிய பதிவுகள், பதிவுகள் எல்லாமே கழிவுகள் தாங்கய்யா.
ம்,
இதை ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னு சொல்லப்போனால்,
மெமரி ஸ்பேஸை க்ளீன் பண்ணுன்றீங்க.
மெமரி ஸ்பேஸ் க்ளீன் பண்ணக்கூடாது.
ஆ,
மெமரி மேலே இருக்கக்கூடிய ஒரு இம்ப்ரெஷனை மட்டும் க்ளீன் பண்ணணும்.
பற்று.
பற்று. இப்போ ஒரு செய்தித்தாள் படிக்கிறீங்க, அந்த செய்தித்தாளில் ஒரு ஏதோ ஒரு விபத்தை பற்றி போட்டிருக்காங்க.
ம்,
அந்த விபத்தில் ஒரு நபர் இறந்துட்டாருன்னு படிக்கிறீங்க. இது வந்து நினைவுங்கய்யா. நாளைக்கு கேட்டால் நீங்கள் அப்படியே ஆமாம் படித்தேன் அப்படின்ட்டு போயிடுவீங்க. அந்த நபர் உங்களுக்கு வேண்டிய ஒருவராக இருந்தால் அப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும் யோசிங்க. அந்த நினைவு சுழண்டு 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 உங்களுக்குள்ளார வருது. இதை தான் நாங்கள் பதிவுன்னு சொல்கிறோம். அது வந்து உணர்ச்சி அதில் சேர்ந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவாக ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணுது. அப்படி கிரியேட் பண்ணும்பொழுது என்ன ஆகிடுதுன்னா, ஒரே எண்ணம் திருப்பி திருப்பி ஓட ஆரம்பிக்குது. இந்த பதிவுகளை எடுத்துடும் பொழுது வெறும் மெமரியாக மட்டும் இருக்குது, தேவைப்பட்டால் வருது, தேவையில்லைன்னா நின்றுக்குது. இப்போ ஒரு குருவினுடைய வேலை என்னன்னு கேட்டால், அதான் குரு என்றால் இருளை அகற்றுபவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அழுக்கை அவர் அகற்றி விடுறார், இந்த எக்ஸ்ட்ரா பதிவுகளை அவர் கரைச்சி விடுறார் இந்த யோகிக் டிரான்ஸ்மிஷன் மூலமாக. செஞ்சிட்டாலே மனது உண்மையை தேட ஆரம்பித்து விடுகிறது. அதனால இடம் பொருள் எல்லாம் அதுக்கப்புறம் அந்த மனிதனுக்கு ஒரு பெரிய விஷயமாக இருப்பதில்லை. இப்போ எங்களோட தியானம் பண்ணுறவங்கெல்லாம் நீங்கள் ஒரு திருவிழா ஊர்வலத்தில் உள்ளார போய் உட்கார வச்சுட்டு நீங்கள் தியானம் பண்ண சொன்னீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் அவங்க வந்து அவங்களுக்குள்ளார போயிடுவாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னு கேட்டால் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. வெளிப்புற பற்றிய ஒரு விழிப்புணர்வும் இருக்கும், அதே நேரத்தில் ஆழ்ந்த தியானமும் பண்ணணும். அதனால் தியானத்தை தமிழில் அரிதுயில் அப்படின்னு சொல்லுவோம். துயில் அப்படின்னா தூக்கம் இல்லைங்களா? தூங்கும் பொழுது வெளியில் நடக்கிற எதுவும் நமக்கு தெரியாது, அது துயில். ஆனால் சரியாக நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா சுற்றுப்புறத்தை பற்றிய முழுமையான விழிப்புணர்வு இருக்கும். அதே நேரத்தில் தூங்கும் பொழுது எப்படி நம்மளுடைய மனது வந்து உள்ளார போய் ஒரு காஸ்மிக்கோட கனெக்ட் ஆகுதோ அந்த மாதிரி கனெக்ட் ஆகிருக்கும். அந்த ஒரு நிலையை நமக்குள்ளார உருவாக்குறதுக்கு இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் யோகா ரொம்ப ஒரு உதவியாக இருக்குங்க.
அரித்துயில்.
அரி துயில், வெளிப்புறத்தை அறிந்து கொண்டே துயில்வது போன்ற ஒரு நிலைக்கு ஒரு மனுஷன் போகணும்.
நேர்கள் கேட்டது கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட் வழங்கிய அகமகிழ யோகா யோகா தின சிறப்பு நிகழ்ச்சி. வழங்கினார் தஞ்சாவூர் யோகா பயிற்றுனர் வே பொய்யாமொழி அவர்கள். இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட். யோகா தினத்தை ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்தோடு கொண்டாடுவோம். நிகழ்ச்சி அமைப்பு ஆர் வெங்கடேஸ்வரன் அவர்கள்.